ஓம் நம சிவாய. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரண்நாமம் ஆயிரத்தில் கடலை கூட வற்றடிக்கக்கூடிய ஊழித்தியா அந்த சிவபெருமான் இருக்கார். அது எப்படியெல்லாம் திருவிளையாடல் நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த இருநூற்றி பத்தொம்போதாவது திருநாமம் ஓம் ஹுதாசன சகாயாய நமஹா அப்படின்னு இருக்கு. ஹுதாசனன் ஹுதாசனன் அப்படின்னா நெருப்புக்கு பேர். முன்னமே பார்த்தோம். இருநூற்றி இருபத்தோராவது நாமமும் ஹுதாசனன் அப்படின்னு நெருப்பு வடிவு அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்கே அந்த ஹுதாசனன்கிற நெருப்புக்கு சகாயம் அப்படின்னா ஃப்ரெண்டு, ஒத்துழைக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். யாரு? காற்று தான். ஹுதாசன சகாயாய நமஹ அப்படின்னா அதோட பொருள் என்னன்னு, காற்று வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. முன்னாலேயே பார்த்துருக்கோம், பஞ்சபூதங்களில் எல்லாமும் அந்த சிவபெருமான் இருக்கார் அப்படின்னு. அந்த காற்றுப்பட்டாலே நெருப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா கொழுந்து விட்டு எரியிறது இல்லையா, அதனாலே ஹுதாசன சகாயன் அப்படின்னு பேர். காளஹஸ்தீஸ்வரர் அப்படிங்கிற அந்த க்ஷேத்திரத்தில் எப்படி இருக்கார் அப்படின்னார், காற்று வடிவமாக தானே இருக்கார். அங்கே சிவலிங்கமே என்ன, அந்த லிங்காகாரமாக அங்கே என்ன இருக்குன்னே ஒருத்தருக்கும் தெரியாது. அந்த ஆவடையார் இருக்குது, அதுக்கு மேலே ஏதோ அலங்காரம் பண்ணி வச்சுருக்கா, ஒரு ஏணி மாதிரி சாத்தி வச்சுருக்கா. ஆனால் காற்று வடிவமாக இருக்கார் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக அந்த கருவறையில் இருக்கிற அந்த விளக்கெல்லாம் எப்போ பாரு ஆடிண்டே இருக்குது அப்படின்லாம் நமக்கு தெரியறது. அந்த காற்று வடிவமாக ஹுதாசன சகாயனாக இருக்கார். அது யார்? சிவபெருமான் தான். காரணம் என்னன்னா, எந்த பரம்பொருளோ அந்த பரம்பொருள்லேருந்து தான் எல்லாமே வெளிப்பட்டுது. அந்த பரம்பொருளோட பல வகையான வடிவங்கள் தான், தோற்றங்கள் தான் இதெல்லாம். இதெல்லாமும் இந்த திருநாமங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற அந்த காற்று வடிவமாக இருக்கிறவர் எப்படி இருக்கார் அப்படின்னார், முன்னால் நெருப்பாக இருக்குது, என்ன ஊழித்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னால் சமுத்திராய நமஹா கடலாக இருக்கார், பெருங்கடலாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ காற்று வடிவிலையும் இருக்கான்னு சொல்லியிருக்கார். பொதுவாகவே இந்த கடலாக இருக்கட்டும், நெருப்பாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், ஒரு அளவுக்கு மேலே அது வலிமையை காமிச்சுது அப்படின்னா நிச்சயம் எதாலையும் உலகத்தினால தாங்க முடியாது இல்லையா?
போட்டு புரட்டி எடுத்துரும். ஒரு புயல் காற்று அப்படின்னாக்க அது என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் சின்னாபின்னமாக்கி எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுறது இல்லையா? அப்போ இவர் காற்று வடிவமாக இருக்காருன்னா அப்படி பண்ணுவாரா? இல்லை. அதனால் அடுத்த திருநாமம் என்ன சொல்கிறது இரநூத்தி இருபதில் அப்படின்னார், ஓம் பிரசாந்தாத்மனே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. பிரசாந்தம் பிரசாந்தம்னா அப்படியே அமைதின்னு அர்த்தம், அமைதியாக இருக்கிறது. இவர் காற்று வடிவமாக இருக்கிற கூடியவர், வடவைத்தியாக இருக்கக்கூடியவர் எப்படி இருக்கார் அப்படின்னார். ஆனால் ரொம்ப அமைதியாக பிரசாந்தமாக இருக்கார். அது எப்படி இருக்குன்னார், ஆழ்கடலை போல. கடலை பார்த்தோம் அப்படின்னா அந்த கரையில் தான் ஒரே ஆரவாரத்தோட அலையிலையும் அமக்களமாக இருக்குது. நடுக்கடலுக்கு போக போக ஆழ்கடல் ஆழ்கடல் அப்படின்னு சொன்னுமே அங்கே எப்படி இருக்குன்னார், ஒன்றும் இல்லாத அப்படியே அமைதியாக இருக்குது, நிச்சலனமாக இருக்குது. அதைத்தான் பிரசாந்த நிலை அப்படிங்கிறார். அதை ஆடாத அசையாத எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அப்படியே அமைதியாக இருக்கிறதுக்கு பேர் தான் பிரசாந்த நிலை. ஞானிகளெல்லாம் அந்த பிரசாந்த நிலையில தான் இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னார், அந்த உள்ளுக்குள்ளே அந்த பேரின்பத்தை அனுபவிச்சுருக்கிறதுனால அப்படியே எல்லாம் அந்த கொந்தளிப்பெல்லாம் அடங்கி பிரசாந்தமாக இருக்கும். நம்மளால் அப்படி இருக்க முடியல ஏன் அப்படின்னார், உள்ளுக்குள்ளே அந்த அமைதி இல்லை, ஏதோ மனசு அப்படியே சஞ்சலப்பட்டுன்னு இருக்கு. தாபம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கடலுக்கடியில் நெருப்பு அப்படிங்கிறமே, அது மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயும் இந்த தாபம், தாபம்னாலே நெருப்பு தானே, உஷ்ணந்தான், சூடு, அது தகிக்க பண்ணுறது நம்மளை. அதனால் நமக்கு ஓய்வாத ஒரு அலைச்சலோடு இருக்குது. ஆனால் இவர் எப்படி இருக்கார் அப்படின்னு பிரசாந்தாத்மனே நமஹா அப்படின்னு ஜம்முன்னு ஒரு அமைதியே வடிவா அலை ஓஞ்ச கடல் போல இருக்கார். இவர் என்னமோ கடல் தான், ஆனாலும் ஒரே அலைபாயிர கடலாக இல்லாத அலை ஓஞ்ச கடலாக இருக்கார். அதனால தான் பிரசாந்தாத்மனே நமஹா அப்படின்னு இருநூற்றி இருபதாவது திருநாமம் சொல்லுது. இருநூற்றி இருபத்தி ஒன்று தான் முன்னமே பார்த்தோம், ஹுதாசனாய நமஹா அப்படின்னு அக்னி வடிவுன்னு சொல்லியிருக்குன்னு. அடுத்த இருநூற்றி இருபத்தி ரெண்டும் உக்ர தேஜசே நமஹா அப்படின்னு தாங்க முடியாத ஒரு தேஜஸோடு இருக்கார். அந்த ஒளியை எதாலையும் தாங்க முடியல, கங்கையினால் தாங்க முடியல, அக்னியினால் தாங்க முடியல அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்படி உக்ர தேஜஸாக இருக்கார். அடுத்த இருநூற்றி இருபத்தி மூணாவது திருநாமத்தில் என்ன சொல்லியிருக்குன்னார், ஓம் மகா தேஜசே நமஹா அப்படின்னார். மகா தேஜஸ்னா என்ன? பேரொளி. தேஜஸ்னா ஒளி, மகா தேஜஸ் அப்படின்னா பேரொளியாக இருக்கிறவர். அந்த பேரொளியினாலே நமக்கு என்ன தெரியும்? இருக்கிறதுலையே ரொம்ப ஒளியோடு இருக்கிறது நம்ம பார்த்ததுல எது? சூரியன் தான். அந்த சூரியனோட ஒளியாகவும் இருக்கார், அந்த சூரியனாவே இருக்கார், அந்த பேரொளியாக இருக்கார். அந்த சூரியனுக்கு எங்கேருந்து பேரொளி வந்தது?
இவரோட வடிவமாக இருக்கிறதுனால அதில் இருக்கார். சௌரமண்டல மத்தியஸ்தம் சாம்பம் சம்சார பேஷஜம் அப்படின்லாம் சொல்லியிருக்கே. அந்த சூரிய மண்டலத்துக்கு நடுவில் யார் இருக்கான்னு சாம்பன்னு சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான் அவர்தான் அந்த சூரியனையும் ஒளிர பண்ணின்னு இருக்கார், அதுக்கும் ஒளியூட்டின்னு இருக்கார், எல்லாத்துக்கும் ஒளியாக உள்ளுரை ஒளியாக இவரே தான் இருக்கார் அப்படிங்கிறது. அந்த சூரியன் இருக்கிறதுலே மகா தேஜஸ்லேயே சூரியன் தான் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சூரியன் தனக்கு எப்படி தேஜஸ் வந்தது, இது என்ன எப்படி கூடித்து அப்படின்னு சொல்கிறதா மகாபாரதத்தில் ஒரு உபாக்கியானம் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். மகாபாரதத்தில் சாந்தி பருவம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் மோட்ச தர்மம் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தில் நாரதர் இந்திரனுக்கு சொல்கிறாப்புல இந்த கதை வருது. நாரதர் இந்திரனுக்கு சொன்னார்னு பீஷ்மர் தர்மபுத்தருக்கு சொல்கிறது. அது என்ன அப்படின்னா, கங்கைக்கரையில் மகாபத்ம பட்டணம் மகாபத்ம பட்டணம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் அத்திரி வம்சத்தில் வந்த ஒரு வேத வித்து, நல்ல தவமுடையவர், நல்ல அந்தணர், நல்ல வேதத்தெல்லாம் கற்று தேர்ந்தவர். அவருக்கு என்ன குறை அப்படின்னா, மனசு அமைதி அடைஞ்சு சாந்தமாக இருந்து புருஷார்த்தம் புருஷார்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதன் கடைசியாக என்ன அடையணும்? நமக்கு தர்ம அர்த்த காம மோட்சம் அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்லாம் புருஷார்த்தங்கள் சொல்லப்பட்டிருந்தா கூட இதில் இறுதியாக அடைய வேண்டியது எது அப்படின்னார். அந்த மோட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு பேரு வீடு பேரு அப்படிங்கிறது. அதில் என்னென்ன, அதுதான் ஆனந்தமே இன்பமே வடிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதுதான் சாஸ்வதமான நிலை. அந்த நிலைக்கு போயிட்டோன்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து மாறவே கீழே இறங்கவே முடியாது, இறங்கவே வேண்டாம், இறங்க முடியாது. அந்த நிலையை அடையணுங்கிறது தான். அது இந்த வேதியருக்கு ஒரே குறையாக இருந்தது. ஏன்னா பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு நமது வேதத்தில், புராணங்களில், சாஸ்திரங்கள்லாம் இந்த வீட்டு பேரை அடையிறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்னு பல வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த வழிகளுக்குள்ளேயே எது எளிமையானது, உயர்ந்தது, மிகச்சிறந்தது அப்படின்னு தனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்தது. அப்படி இருக்கிறதே இதை யார்கிட்ட கேட்டால் தெரியும், யார்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னு. இவரே பண்டிதர் தான், இவருக்கே தெரியல அப்படின்னா இவரை விட பண்டிதர்கிட்ட தானே கேட்க முடியும். அப்படி இவர் ஏங்கின்னு இருக்கிறதே அவர் வீட்டுக்கு ஒரு அதித்தி வரர், ஒரு விருந்தாளி வரர். அவர் வந்தவர் என்ன பண்ணினார், இவரை விட பார்த்தாலே தெரியறது நல்ல தவம் உடையவர் அப்படின்னு தெரிஞ்சது. உடனே அவர்கிட்ட இவர் கேட்டார், எனக்கு இந்த புருஷார்த்தங்களில் எது சிறந்தது, மனிதன் அடைய வேண்டியதில் அந்த உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு உண்டான சாதனங்களில் எது மிக உயர்ந்ததுன்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், வந்து நானும் உன்ன மாதிரி தான்ப்பா அதை தேடின்னு இருக்கேன்னு.
நம்ம நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னு ஒருத்தர்கிட்ட கேட்கலாம், நம்மளை விட விஷயம் தெரிஞ்சவன்னு கேட்கலான்னா அவரும் என்ன பண்ணிட்டார் அப்படின்னார், ஒன்ன மாதிரி தான்ப்பா நானும் இருக்கேன்ட்டு. நானும் அதை எப்படி அடையிறது, அதில் எது உயர்ந்ததுன்னு தான் நான் நினச்சிட்டு தேடின்னு இருக்கேன். ஆனால் ஒன்றே ஒன்று, எனக்கு தெரிஞ்சதை நான் உனக்கு சொல்கிறேன். இது நன்னா தெரிஞ்சவக்கூடியவர். ரொம்ப ஒரு விஷயத்தை நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக தெரிஞ்சதுன்னா சந்தேகம் இல்லாத யாருக்கு தெரியுமோ அவள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது தானே, தெளிகிறது தானே முக்கியம். அதனால் இவர் என்ன பண்ணினார், வந்த அந்த அதித்தி ஒன்று பண்ணு, கோமதி தீரத்தில் நைமிசாரண்யம் நைமிசாரண்யம் அப்படிங்கிற வனத்தில் ஒரு நாகபுரி நாகபுரிங்கிற இடம், அந்த நாகபுரியில் பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு நாகர் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு அவர் இதெல்லாம் ரொம்ப கை தேர்ந்தவர், கைவரப் பெற்றவர் அப்படின்னு எனக்கு தோன்றுறது. அதனால் நீ என்ன பண்ண, அவர்கிட்ட போய் கேளேன் அப்படின்னு. உடனே இவர் பார்த்தார், இவரால் வந்த அதிதியினால் சொல்ல முடியலனாலும் எந்த இடத்துல கிடைக்கும்னு ஒரு இடமானும் காமிச்சு கொடுத்தாரு. அதனால் இவர் சந்தோஷப்பட்டு நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்ட்டு நேர இந்த கோமதி நதி தீரத்தில் நாகபுரிக்கு போனார். போனால் அங்கே விசாரிச்சார், இந்த பத்மநாபன் அப்படிங்கிற நாகரோட இல்லம் எது அப்படின்னா, அந்த வீட்டில் போனால் அந்த நாகர் இல்லை, நாகரோட மனைவி இருந்தா. நான் இது மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னார். என்ன காரணம் அப்படின்னு, நான் அதை அவர்கிட்ட தான் சொல்ல முடியும் அப்படின்னு. இல்லை, அவர் சூரியனோட ரதத்தை வகிக்கிறதுக்காக போயிருக்கார், அவருக்கு டியூட்டி வரும், அதனால் போயிருக்கார். அவர் திரும்பி வந்தோன்னு தான் நீங்கள் அவரை பார்க்க முடியும்னார். எத்தனை நாள் ஆகும்னார். ஒரு பத்து நாளானா ஆகலாம், எட்டு பத்து நாள் ஆகும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னார். உடனே இவர் சொன்னார், அப்போ நான் கோமதி நதி கரையில் போய் உட்காந்துட்டு தவம் பண்ணின்னு இருக்கேன், உன் கணவர் வந்தார்னா நான் வந்து அவரை பார்க்கணும்னு சொன்னேன்னு நீ அவர்கிட்ட மட்டும் தெரிவி அப்படின்னு சொல்லிட்டு இவர் திருப்பி கோமதி நதி தீரத்துக்கு இந்த வேதியர் போயிட்டார். அங்கே போய் கடுமையான தவம் இருக்கார். இந்த நாகரை எப்படியானும் பார்த்து நமக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சணும் அப்படின்னு. அதனால் என்ன பண்ணினா, அந்த மற்றவர்கள்லாம் உறவினர்கள்லாம் வந்து இப்படி நம்ம ஒருத்தர் வந்திருக்கார், ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்திருக்கார், நம்ம கணவனை தேடின்னு வந்திருக்கார், அவரை பார்க்க முடியல, அவரை பார்த்துட்டு தான் போகணும்னு இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஒரு உபச்சாரம் பண்ண இல்லையா, சாப்பிட்றதுக்கு கொடு எல்லாம் கொடுக்கணுமே. வந்து கேட்டால் இவர் சாப்பிட மாட்டேன்ட்டார். அந்த நாகரை பார்க்குற வரைக்கும் நான் உணவு இருக்க மாட்டேன், உபவாசத்தில் தான் இருப்பேன் அப்படின்னு கடுமையான உபவாசத்தில் இருக்கார். இப்படி ஆறு நாள் ஆச்சு. உடனே ஏழாவது நாள் வந்து அவள் கேட்குறா. எட்டாவது நாள் நாகன் வந்தார், சூரியன்ட்டேந்து வந்தார். வந்தால் இந்த அம்மா சொன்னா, உங்களை தேடின்னு ஒருத்தர் வந்திருக்கார், அந்த கோமதி நதிக்கரையில் இருக்காருன்னா. உடனே நாகன் வந்து, என்னப்பா வேணும் உங்களுக்கு, எதுக்காக என்னை தேடின்னு வந்திருக்கீள் அப்படின்னா. நான் உங்கள்கிட்ட தேடின்னு வந்த விஷயத்தை இருக்கட்டும், எனக்கு ஆச்சரியமாக இருந்தது உன்னோட பெருமையை கேட்டுட்டோம். ஏன்னா நான் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தா நீ ஏதோ சூரியனோட தேரை வகிக்க போயிருக்கேன்னு சொல்லியிருக்கா. அப்படின்னா அப்பேற்பட்ட வேலையெல்லாம் செய்கிறேன்னா நீ எப்பேற்பட்டவராக இருக்கணும்.
அதனால் நீ சூரியன்ட்ட போய் இருந்துட்டு வந்திருக்கே, அங்கே பார்த்த சூரிய மண்டலத்தில் பார்த்த அதிசயங்கள் என்ன, அதில் ரொம்ப மிகப்பெரிய அதிசயம் என்னன்னு எனக்கு சொல்லேன்னு. இந்த நான் பார்த்தார், இவர் வந்த வேலையை விட்டுட்டு எதுக்கு நாம் எங்கேயோ போகிற இடத்துல அதை பார்க்கணும்னு இவர் கேட்குறார். சரி கேட்குறார். அதனால் நான் சொன்னார், சூரியன்ட்ட என்ன அதிசயம், எல்லாத்தையும் பார்க்குறேன். சூரியனால் மழை பெய்யறது, இனிமேல் பூமி விளையிறது, எத்தனையும் பார்த்தேன். ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரு நாளைக்கு அந்த சூரியனோட தேரில் போயின்னு இருக்கிறதே திடீர்னு பார்த்தா எய்த்தாப்பில் இன்னொரு சூரியன் வந்தாப்புல ஒரே வழி. அந்த ஒளியை பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு உருவம் வருது. அந்த உருவம் வந்தால் சூரியன் பார்த்தார். அந்த உருவத்திட்ட கையை கொடுத்தா அவரும் திருப்பி கையை கொடுத்தார். கொஞ்ச நேரத்தில் என்ன எடுத்துனார், அந்த ஒளி பேரொளியாக அப்படியே சூரியனுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போயிடுத்து. அதுக்கப்புறம் பார்த்தா சூரியன் எங்களை கண்ணால் பார்க்க முடியல, அப்படி ஒரு பேரொளியாக இருந்தது. இதுதான் இருக்கிறதுலே பெரிய அதிசயம். இந்த சூரியனே தான் ஒளின்னு சொல்கிறோம். அந்த ஒளிக்கு ஒளி ஊட்டுறாப்புல இன்னொரு ஒளி வந்தது. அது யார் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு வேதத்தை நன்கு கற்றுணர்ந்து உஞ்சவர்த்தி உஞ்சவர்த்தி அப்படின்னா உஞ்சவர்த்தி அப்படின்னா அந்தணர்கள் எப்படி இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்றதுன்னர். அதாவது உஞ்சவர்த்தி அப்படின்னா வயலில் அறுவடை பண்ணிட்டு களத்து மேட்டில் போடுறா இல்லையா, அதில் மீந்த நெல்லை பொறுக்கிண்டு வந்து அதில் உணவு உண்டு வாழணும், அதுதான் இருக்கிறதுலே சிறந்த வழி அப்படின்னு சொன்னதா இந்த நாகன் இவருக்கு சொல்ல ரொம்ப சந்தோஷப்படுற. இதில் என்ன விஷயம் அப்படின்னு, சூரியன் என்ன ஆச்சரியத்தை பார்த்தான்னு, சூரியனே ஒளிங்கிறோம், அந்த ஒளி என்னன்னு ஒரு உஞ்சவர்த்தியினாலே இருக்கக்கூடிய ஒருத்தரோட ஒளிக்கு விட குறைச்சலாக இருக்குது அப்படின்னா அதுதான் மகா தேஜஸ், அதுதான் தியாகத்தோட பெருமை. இப்படி அந்த மகா தேஜஸாக இருக்கிறது யாருன்னு அந்த சிவபெருமான் தான் மகா தேஜஸே நமகான்னு சொல்லியிருக்கு. அந்த ஒளியாக இருக்கக்கூடிய அவரோட பெருமைகளை இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.